வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நீ ஃபேக்கா இருக்கிற மாதிரி தெரியுது ரம்யா அப்படின்னு சொல்லி Kamrudin சொன்னதும் கொதிச்சு எழுந்துட்டாங்க ரம்யா அவர்கள். அது காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இங்க பார்க்க போறோம். இது ப்ரொமோ டூல வெளியாகி இருக்கிறது. ரம்யா வெர்சஸ் Kamrudin சண்டை பயங்கரமா போயிட்டு இருக்கப்பா அப்படின்னு. அதாவது அவர் வந்து ஏய் அப்படின்னு உடனே, என்ன ஏய்ங்கிற அப்படின்னு சொல்லி அவங்க கேட்ட விதம், நான் ஃபேக்கா இருந்துட்டு போறேன், உங்ககிட்ட ட்ரூவா இருந்து நான் இடத்த கிழிக்க போறேன்னு சொல்லு, ஆமா நீ என்ன என்கிட்ட பண்ணி சாதிக்க போற, ஒன்றும் கிடையாது, நீ யார் நீ யாரும் நான் யாரும் அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு போயிட்டாங்க ரம்யா. ரம்யா வந்து இந்த வாரம் வெளியில போயிடுவாங்கன்னா ஒரு சில புரளிகள்லாம் கிளம்பிட்டு இருக்கு. அப்படிலாம் எதுவும் கிடையாது, முதல்ல எவிக்ஷனே இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஓகே, இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ரம்யா ரம்யா வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரொமோ டூவை விட்டுருங்க, இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை அவங்க சொந்த கதை சொன்னாங்க இல்லையா, அந்த சொந்த கதையில வந்த கேரக்டர்ஸ், தன்னுடைய அப்பா தன்னுடைய அப்பா வந்து அம்மா வந்து ஓடி போயிட்டாங்க, அப்பா வந்து வேற கல்யாணம் பண்ணிட்டாரு, அவங்க சித்திக்கிட்ட இருக்க வேண்டிய சூழல், அதுல இருந்து வெளியில வந்தோம், நிறைய பிரச்சனைகள் சந்திச்சோம். அது அவங்க மூணு பொண்ணுங்க போல இருக்கு, ரெண்டு அக்கா இருக்காங்க, இவங்க லாஸ்ட் ஒன் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய இது பண்ணாங்க. அவங்க லவ் பண்ணும்போது ஒருத்தன் வந்து ஏமாத்திட்டான், அதுக்கப்புறம் திரும்ப இன்னொருத்தன் லவ் பண்ணான், அவன் வந்து இது ஜெயிலுக்கு போயிட்டான். அவன் ஜெயிலுக்கு போனப்போ அவனை காப்பாத்துறதுக்கு அஞ்சு லட்ச ரூபா வேணுன்றதுக்கு அவங்க யாரோ ஒரு பெரிய பணக்காரன் பணம் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி அவன் நீ வந்து பணம் வாங்குறத அட்ஜஸ்ட் பண்ணியா அப்படின்னு சொன்னா கேட்டாங்க. அது எனக்கு ரொம்ப நொறுங்கி போயிட்டேன், அதுலேருந்து அந்த லவ்வரையும் விட்டுட்டு நான் தனியா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய கதைகள் சொன்னாங்க. பட் அதுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து அது உண்மை இருக்கலாம், நம்ம இல்லைன்னு சொல்ல. பட் அதோட நமக்கு வந்து அந்த மாதிரி நம்ம லைஃப்ல அப்படி ஒரு விஷயம் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். ஆனா அதெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு வந்து தாண்டி வந்திருக்காங்க அப்படிங்கறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அவங்க பிக் பாஸ்ல வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் மூணு வாரம் இருந்துன்னா என் கடனெல்லாம் அடைச்சிடுவேன் அப்படிங்கிறாங்க. இப்போ மூணு வாரம் நீங்க ஏதாவது சம்பளம் பிளான் பண்றது அப்போ ஒரு அஞ்சாறு லட்சம் தான் அவங்களுக்கு கமிட்மெண்ட்டே இருக்கும் போல இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு ஏழு வாரம் இருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்களோட அவங்க சப்போர்ட் இருக்கலாம், அவங்க தன்னை எப்படி கொண்டு போக போறாங்கிறத பொறுத்து அது மாறலாம். பட் இதுதான் அதாவது ரம்யா வந்து ஆஹ் இதுல டான்ஸ் ஆடும்போது இப்படி கை காட்டுறாங்க, அதுக்கப்புறம் கண்டபடி ஆண்களை திட்டுறாங்க. ஏன்னா ஆண்கள் வந்து அந்த மாதிரி டான்ஸ் ஆடுறவங்க கிட்ட எப்படி நடந்துப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுல அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு வந்த பொண்ணு தான் அப்படின்னு அவங்க ரிலேஷன்ஷிப் நிறைய நிறைய பேரோட இருந்திருக்காங்க. பட் அது அதெல்லாம் தாண்டி அவங்களுடைய லைஃப் அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. அதாவது எந்த ஒரு பொண்ணுக்கும் இந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு லைஃப் தான். ஆனா இந்த வீட்டுக்குள்ள இரண்டு முறை மயங்கி விழுந்தாங்க. ஒண்ணு அந்த இவங்க சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸும் பிபி ஹவுஸும் சண்டை போட்டப்போ அவங்க தனியாக அங்கேருந்து உள்ள நடந்து வரும்போது மய டக்குன்னு மயங்கி விழுந்துட்டாங்க. பட் அதை வந்து ஃபேக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. எனக்கு அது சுத்தமா நம்பிக்கை இல்லை. ரெண்டாவது மயங்கி விழுந்த போது அவங்களுக்கு லோ பிபி ஏதோ இருக்கலாம். அதாவது இந்த மாதிரி நீங்க அடிக்கடி பிரச்சனை ஆகுது பாத்தீங்களா, அவங்க லைஃப்ல எல்லாம் என்னன்னா ஒரு ஒரு இன்டென்சிவான காரணங்கள் இருக்கும். அதுக்கு லோ பிபி காரணமா இருக்கும், நிறைய பேருக்கு அது மாதிரி இருக்கும். அவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை உடனே வந்து நெகட்டிவா பப்ளிசிட்டி பண்ணி என்ன சாதிக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் Ramya Joo பொறுத்த வரைக்கும் இரண்டு முறை மயக்கம் அடிச்சு விழுந்ததும் அவங்க முகத்துல தண்ணி தெளிச்சா அந்த முகத்துல ரியாக்ஷனே இல்லை பாருங்க. அப்படின்னா என்னன்னா முழு முழுசா அவங்க வந்து மயக்கத்துல இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். நீங்க சாதாரண மயங்கி விழுறவங்களுக்கு தண்ணி தெளிச்சா அந்த முகத்துல வந்து அந்த ரியாக்ட் பண்ணுவாங்க. அதே போல நீங்க நடிக்கிறவங்களுக்கு நீங்க தண்ணி தெளிச்சீங்கன்னா கண்டிப்பா ரியாக்ட் ஆகும் அந்த ஃபேஸ். ஆனா அவங்க ஃபேஸ் வந்து ரியாக்டே ஆகல. எத்தனை பேர் அதை லைவ்ல பாத்தீங்க அப்படின்னு தெரியல. தண்ணி தெளிச்சாலும் அவங்க ஃபேஸ் ரியாக்ட் ஆகல. காரணம் அது லோ பிபியில வர மயக்கம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சது. ஏதாவது டாக்டர்ஸ் தான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஆனா அவங்க மெடிக்கல் ரூம் போயிட்டு வராங்க, ரெண்டு தடவை போயிட்டு வராங்க. பட் அப்படி இருந்தா அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் இனிமேல் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்கல்ல டாக்டர்ஸ். ஒருவேளை அவங்களுக்கு பிபி இல்லை, சுகர் இல்லை, இல்ல எதுவுமே இல்லை, மயக்கம் வந்தது காரணமே இல்லை, ஃபேக்கா இருக்கிறாங்க அப்படின்னா பிக் பாஸே வார்ன் பண்ணிருப்பாரு. ஸோ நம்ம மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு சும்மா ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி இந்த பொண்ணு ஃபேக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அதை வந்து ஸ்ட்ராங்கா வந்து சோசியல் மீடியால பரப்பிட்டு இருக்காங்க. இதை பண்றதெல்லாம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஏதாவது மேல வந்துருவாங்களான்னு பயந்துட்டு லீடிங்ல இருக்கிற ஒன்னு ரெண்டு கண்டஸ்டன்ஸோட ஃபேன்ஸா இருக்கலாமோன்னு தான் எனக்கு சந்தேகம். ஒருத்தர் அப்படி கெட்ட பேர் உருவாக்கி நீங்க என்ன சாதிக்க போறீங்க என்ன கேட்டீங்கன்னா நான் சொல்றேன் இல்லையா? எனக்கு அவ்வளோ அவ்வளோ கஷ்டமா இருந்தது. அதான் அந்த பொண்ணு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றாங்க, அவங்கள வந்து நம்ம இப்படி ஃபேக்கா காட்டி என்ன சாதிக்க போறோம்? இல்லை ஏதோ ஒரு டாக்டர்ஸை கேளுங்க, இதை மாதிரி தண்ணி தெளிச்சா ஒரு சிலர் ஃபேஸ் ரியாக்ட் ஆக மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் கேளுங்க, அவங்க சொல்லட்டும், அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க. எங்கேயோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற ஒருத்தர் என்ன பக்கத்துல உட்காந்து பார்த்த மாதிரியும் அவங்க முகம் ரியாக்டே ஆகலை அப்படின்னு நடிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு தவறான முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ரெண்டாவது, இப்ப இன்னைக்கு நடந்த விஷயத்துல ப்ரொமோல பார்க்கும்போது Kamrudin ஏதோ தப்பா சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த இது ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவங்க பேரை சொன்னாருன்னு நினைக்கிறேன். அதுக்காக அவங்க சண்டை போடுறாங்க அப்படிங்கறத பாக்குறச்சு எனக்கே ரொம்ப வருத்தமா தான் இருந்தது. Kamrudin தன்னுடைய லைஃபை கூட சொன்னார். அவரும் நிறைய ஸ்ட்ரகிள் அனுபவிச்சு வந்திருக்காரு. தன் கண்ணு முன்னாடி ஒரு நண்பன் இறந்த கதையெல்லாம் அவர் சொன்னார். அதுவும் நமக்கு சோகமான ஒரு கதையா தான் இருந்தது. நம்ம தனியாகவே ஒரு வீடியோவை போடலாம், எல்லாரோட சொந்த கதை சோக கதையும் நம்ம தனியாக வீடியோ போடலாம். பட் ரம்யா பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து நடிக்கிறேன்னு சொல்லி நீ உன்னையார் சொல்ல சொன்னது, ஆமா நீ ஃபேக்கா தான் இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. யாரு? Kamrudin. ஃபேக்கா இருக்குண்ணா, நான் ஏன் உங்ககிட்ட ட்ரூவா இருந்து நான் என்ன சாதிக்க போறேன், நான் ஃபேக்கா இருந்துட்டு போறேன், உனக்கு என்ன பிரச்சனை இப்போ அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் நடிக்கிறேன்னா இல்லையாங்கிறது உனக்கு கிடையாது, நான் தான் அதை பாத்துக்கிறோம். நான் உங்ககிட்ட நடிச்சு நான் என்ன சாதிக்க போறேன் அப்படிங்கிறது அந்த பொண்ணோட வார்த்தைகளாக இருக்கு. இதுல Kamrudin சொல்ற வார்த்தை வந்து எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லை. ஏன்னா இந்த இடத்துல வந்து ரம்யா வந்து ஒரு அவங்க கரெக்டா பேசுற மாதிரி தான் இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க அப்படின்னா நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் இருக்கதான் செய்யும், உலகத்துல இல்லாத ஒரு இதுவா. ஆமா, அதெல்லாம் தாண்டி தான் நம்ம எல்லாம் வந்திருக்கோம். உம் அதே போல ரம்யா வந்து அவ்வளவு கராரா அதை கேட்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீ வந்து நான் நடிக்கிறேன்னு சொல்றதுக்கான அருகதை உனக்கு கிடையாது, ஆமா நீ மட்டும் ஓகே யோக்கியமா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அது மாதிரி அவங்க இந்த பெங்களூர் தமிழ் ரெண்டாவது இங்க பேசுற வார்த்தைகளை சில வார்த்தைகளை அங்க ரொம்ப சாதாரணமா பேசுறாங்க. ஆனா இங்க வந்து நமக்கு அது கெட்ட வார்த்தையா தெரியுது. அது கூட இவர் திவாகர் அவங்க சொல்லி ஒரு தடவை மாட்டிக்கிட்டாங்க, ஏதோ நக்கல் நக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. அதுக்கு அது வந்து அங்க ரொம்ப சாதாரணமா பேசுறாங்க, இங்க வந்து நம்ம அதை சென்சிபிளா பேசுறோம் அப்படிங்கறத கூட அவங்க சாரி கேட்டாங்க இவர்கிட்ட, திவாகர்கிட்ட. ஸோ அந்த மாதிரி அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து வேற மாதிரி தான் இருக்கும். என்னமோ தமிழ் அவங்களுக்கு நிறைய வார்த்தைகள் புரியல யாருக்கு, ரம்யாவுக்கு. அப்படிதான் அவங்க வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா அதை விட்டுருங்களா, எதுக்கு அதை போய் ஃபோர்ஸ் பண்ணிட்டு நான் ரெண்டு வாரம் தான் இருப்பேன், மூணு வாரம் தான் இருப்பேன்லாம் யாரும் பிக் பாஸ் வீட்டுக்கே வராதுங்க தயவுசெய்து. நான் ரம்யாவையும் சேர்த்து தான் சொல்றேன். ஏன்னா நான் மூணு வாரம் இருந்தா போதும், நான் இந்த சம்பளம் வந்தா போதும், நான் போயிடுறேன்றவங்களெல்லாம் ஏன் எப்படி செலக்ட் பண்றாங்க பிக் பாஸ் டீம் அப்படிங்கிறது தெரியல. எனக்கு தெரியும் வந்தா ஜெயிக்கிறதுக்காக வரணும், இருபது பேர் ஜெயிக்கிறதுக்காக வந்தாதான் அந்த கேம் நல்லா இருக்கும். அதை விட்டு நான் இன்னைக்கு போயிடுவேன், நான் நாளைக்கு போயிடுவேன். இவர் Praveen Gandhi கூட அப்படிதானே சொன்னாரு, ஏங்க நானும் இப்போ சின்ன பசங்களுக்கு வழி விட்டுறேன் அவங்க ஒதுக்குறாங்க அப்படின்றாரு. அதுக்கு எதுக்கு உள்ள வரீங்க அப்படிங்கிறது தான். அவர் பெரிய சீனியர் டைரக்டர், அதெல்லாம் ஓகே தான். அவர் விஜய் சேதுபதிக்கு புத்திமதி சொல்ற அளவுக்கு அவர் பெரிய டைரக்டர் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா பிக் பாஸுக்கு வந்துட்டு நான் நூறு நாளா இருக்க மாட்டேன், இவன் இளைஞர்களுக்கு வழி விடுறேன் அப்படின்னு சொல்றதா ஓகே. போகும்போது பயங்கரமா நான் நூத்தஞ்சு நாள் இருந்து தான் வருவேன்னு சொல்லிட்டு போனாரு. ஆனா உள்ள போய் அவரோட பேச்சே மாறி போச்சு. பெரியவங்களுக்குலாம் பெரியவங்களுக்கு வழி விடாது, சின்னவங்களுக்கு வழி விடுறேன், நான் வயசுல பெரியவன் சீனியர் அப்படின்ற மாதிரி கொண்டு போறாரு. வயசுல எல்லாரோட அவர் தான் சீனியர் அங்கன்னு வச்சுங்க. இருந்தாலும் அதை சொல்லி காட்ட வேண்டாம் அப்படிங்கிறத. இப்ப ரம்யாவே நான் ரெண்டு மூணு வாரத்துல போக போறேன் அப்படிங்கிறவங்க எதுக்கு கம்பெனி சொல்லி சண்டை போட்டு இருக்கிறீங்க? இது இந்த இந்த வாரம் முடிஞ்சிருச்சு, அடுத்த வாரம் வரைக்கும் இருக்க போறீங்க, மூணு வாரம் கழிச்சு வெளில போயிடலாமே, அடுத்த வாரம் நாமினேட் ஆவாங்களான்னு தெரியாது. நாமினேட் ஆகலைன்னா இன்னும் ரெண்டு வாரம் இருப்பாங்க இல்லையா? ஏன்னா நாலாவது வாரம் நாமினேட் அஞ்சாவது வாரம் வரைக்கும் இருக்கலாம். ஸோ அப்படி அது வரைக்கும் இருக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கீங்க நீங்க. ஸோ அதனால புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, புரிஞ்சுக்கிட்டு கண்டென்ட் பண்ணுங்க. தயவுசெய்து யாரும் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு கண்டென்ட்டே பண்ணாதீங்க. இப்போ Nandhini வெளியில போனாங்க, பட் அவங்களுக்கு அந்த மென்டல் இல்னஸ் இருந்தது அப்படிங்கிறது நம்ம கண் கூட தெரிஞ்சுது, அது ஓகே தான். பட் நான் சும்மா இருக்கிறேன்னு நான் வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னு சொல்றதும் சரியா இருக்காது. அதுதான் நீங்க எல்லாருமே வந்து இப்ப Kamrudin அது மாதிரி சொன்னார், நான் கிளம்புறேன் பிக் பாஸ் அப்படின்னா சொல்ல புலம்புறாரு ஒரு இடத்துல. பட் அது எல்லாமே அது ஒரு மனசளவுல தான் உடஞ்சு போறது அப்படிங்கிறது தான். அதை தாண்டி இவங்கெல்லாம் வெளியில வரணும் அப்படிங்கிறது தான். பாப்போம் என்ன பண்றா பண்ண போறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். Okay guys, thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். நன்றி.